Siragadikka Aasai சீரியலில் இணைய எபிசோடை பொறுத்தளவு நம்ம பாட்டி எல்லாரையும் ஒத்துமையாக ஆக்கிட்டாங்க. நேத்திய எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா மனைவிமார்கள் கணவன்மார்களுக்கும், கணவன்மார்கள் மனைவிமார்களுக்கும் சாப்பாடு, அதாவது தோசை சுட்டாங்க இல்லையா, அதை எல்லாத்தையுமே ஒன்றா ஹாலில் எடுத்துக்கிட்டு வந்து வச்சு ஒன்றா எல்லாம் சந்தோஷமாக சாப்பிட்றாங்க. அது மட்டும் இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி ஊட்டிக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொமான்ஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்க்குற ஸ்ருதி, நீங்கள் அப்பயே லவ் மேரேஜ் தானே பண்ணிக்கிட்டீங்க தாத்தாவை அப்படிங்கிற மாதிரி கேட்டு நம்ம பாட்டியையே வெக்கப்பட வைக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். என்னதான் எல்லாருமே சந்தோஷமாக ஒருத்தருக்கு மாற்றி ஒருத்தர் ஊட்டிக்கிட்டாலும் நம்ம அண்ணாமலை இன்னும் vijaya மேலே கோபமாக தான் இருக்கிறாப்லையாட்டுக்கு. vijaya ஊட்ட வர்றப்ப எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்திரிச்சு போயிடுறாரு. இது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம muthu ஒரு கார் வாங்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா, அதை வாங்குறதுக்காக கிளம்பி போயிட்டாங்க. இங்கே நம்ம மனோஜை கடையில் காமிக்கிறாங்க. மனோஜிக்கு யாரோ ஒருத்தவங்க ஒரு மொட்டை கடுதாசியை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. மனோஜி அதை படிச்சுட்டு திரும்பி பார்க்கறதுக்குள்ள அந்த ஆளையே காணோம். எங்கெங்கேயோ போய் தேடி பார்க்குறாரு, கொடுத்த நபரையும் காணோம். யாரா இதை கொடுத்தது அப்படின்னு தெரியாம நம்ம மனோஜ் ஒரு பக்கம் பயங்கரமா முழிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல லெட்டரை படிச்சு பார்த்துக்கிட்டே. அந்த நேரம் பார்த்து நம்ம ரோகிணியும் ரோகிணியோட ஃப்ரெண்டும் அங்கே வராங்க. வந்து கூப்பிடும்போது நம்ம மனோஜ் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு பயந்துடுறாப்புல. அதுக்கப்புறம் அந்த லெட்டரை வாங்கி நம்ம ரோகிணியும் படிக்கிறாங்க. என்னைய சுற்றி இருக்கிறதுனா அது யாராக இருக்கும் அப்படின்னு நம்ம மனோஜ் யோசிக்கிறாப்புல. நம்ம ரோகிணியோட ஃப்ரெண்டையே சந்தேகப்பட ஆரம்பிச்சிடுறாப்புல நம்ம மனோஜ். ரோகிணியோட ஃப்ரெண்டு வந்து கோவப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இங்கே வந்து நம்ம muthu கார் வாங்கிக்கிட்டு வந்துடுறாப்புல. வந்தது மட்டும் இல்லாமல் நம்ம மீனாவுக்கு ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் கீழே வர சொல்கிறாங்க. எல்லாருமே கீழே போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக நம்ம அண்ணாமலையும் விஜயாவையும் அதே காரில் கோயிலுக்கு அழைச்சிக்கிட்டு போ அப்படின்னு நம்ம பாட்டி சொல்ல, அண்ணாமலையும் விஜயாவும் பின்னாடி சீட்டில் உட்காந்துக்க, முன்னாடி சீட்டில் நம்ம முத்துவும் மீனாவும் உட்காந்துக்கிட்டு அப்படியே கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. போகிற வழியில் நம்ம muthu வேணும்னே காரை வந்து பார்த்திங்கன்னா ஆட்டி ஆட்டி ஓட்டி அண்ணாமலையும் நம்ம விஜயாவும் மோதிக்கிற மாதிரி பண்ணி ஒரு ரொமான்ஸை கிரியேட் பண்ணுறாராம். ஸோ இன்னிய எபிசோடில் இதான் நடந்திருக்கு. அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.